கேரளாவிலயும் மழை இருக்கு தமிழ்நாட்டிலயும் மழை இருக்கு கேரளாவில வெட்டல தமிழ்நாட்டில் வெட்டுறாங்கன்னு இதை சொன்னதுக்கு தாயா ஐம்பத்தி ஏழு நாள் இன்னும் ஜெயில போட்டாங்க கேரளாவில மலைகளை வெட்டாம தமிழ்நாட்டில் வெட்டான்னா கேரளாவை நல்ல முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார் சொல்லிட்டேன் நல்ல மனிதநேயம் கொண்ட அறம் கொண்ட மானம் கொண்ட ரோசம் கொண்ட வெக்கம் கொண்ட சூடு கொண்ட சுரணை கொண்ட ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டு கிட்டு சொல்லிட்டேன்

வளங்களை ஏன் காக்க வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எனக்கு முன்னாடி ஒரே கருத்தை பதிவு செய்தாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகள் வெட்டப்படுது கேரளாவிலையும் இருக்கு மலை இருக்கு கேரளாவில் வெட்டல தமிழ்நாட்டில் வெட்டுறாங்கன்னு இதை சொன்னதுக்கு தாயா அம்பத்தி நாள் என்ன ஜெயில போட்டாங்க என்ன சொல்லிட்டேன் எங்க ஊர்ல சொல்ற மாதிரி எங்க அண்ணன் ஊர்ல சொல்ற மாதிரி நானும் எங்க அண்ணனும் சாதாரண பேசிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டேன் இந்த பக்கம் கேரளா இருக்கு நடுவுல மலை இந்த பக்கம் தமிழ்நாடு கேரளாவில் கெட்டுகிற தொழில் துறைமுகத்திற்கு கேரளாவில் மலைகளை வெட்டாம தமிழ்நாட்டில் கேரளாவை நல்ல முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார் நல்ல மனிதநேயம் கொண்ட அறம் கொண்ட மானம் கொண்ட ரோசம் கொண்ட வெக்கம் கொண்ட சூடு கொண்ட சுரணை கொண்ட ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டு கேட்டு சொல்லிட்டேன் நான் இந்த முதலமைச்சர் பத்தி தப்பா பேசவே இல்லையே அவரை புகழ்ந்து பேசினேன் என் மனைவிக்கு நான் லவ்யூ சொன்னேன் ஐ ஹேட் யூனு சொல்லலையே நான் யாரையும் பார்த்து நான் லவ் யூ சொன்ன உனக்கு என்ன கோபப்படுது நான் கேரளா முதலமைச்சரோ கேரளமானோ சி சிஎம் விஜயனானோ நான் பாடுனேன் உனக்கு என்னப்பா அதுக்கு ஐம்பத்தி நாள் வழக்கு நான் உண்மையிலே அதை சொல்ல எடுத்து பாருங்க காணொடிய அதுக்கு வழக்கு போட்டு ஐம்பத்தி நாள் ஜெயில் வச்சு அதுல குண்டாஸ் போட முயற்சி பண்ணி அந்த வழக்குல ஆறரை மணிக்கு தக்களை கூட்ட முடியுது ஏழரை மணிக்கு தக்கலையில எஃப்ஐஆர் எட்டு மணிக்கு தேடி வர்றான் அது ஒரு புலையரா காரு ஒரு ஸ்கார்பியோ காரு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு ஒரு குண்டாய் கிரட்டா காரு நாலு கார்ல அது ஓன் போர்டு வண்டியில நானும் அண்ணன் ஹிமாயினும் போறோம் எங்களை திரட்டி சர்வதேச தீவிரவாதி மாறி காட்டுக்குள்ள தேடி வந்து ஆனாலும் பிரபாகரன் பிள்ளை சீமான் தம்பியை பிடிக்க முடியாம அண்ணன் சீமான் காலை பிடிச்சி கெஞ்சி கதறி என்ன டேய் போய் போய் போடா போடா போய் ரிமாண்ட் ஆவிடா அப்படின்னு சொன்னதுனால தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணர்கண்டா தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துருண்டா எந்த தீபாவளி சொல்லல அவரு தீபாவளிக்கு முன்னாடி அது சொன்னது கூட இருந்த ஒரு எங்க அண்ணன் வக்கீல் சிவகுமார் அண்ணன் ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வழக்க இருக்கிறவர் காலி என்கிற ஒரு தம்பி மீன் போட்டதுக்காக அவன் பாம்போட்ட மாதிரி தர்மபுரில் போய் பிடிச்ச நீ மூணு மணி நேரத்தில் கைது பண்ற நீ சவுக்கு சங்கரை தேடி பிடிச்சி போய் கைது பண்ற நீ வாய் ஆப் சவுக்குகிற ஒரு அட்மினு ஒரு பிடிஆர் பள்ளிவேல் குறித்து ஒரு மீன் போட்டதுக்காக அவனை தேடித்தேடி கைது பண்ணி முப்பது நாட்கள் சிறைப்படுத்திய நீ நாம் தமிழகச்சி பொறுப்பாளர்கள் ஃபேஸ்புக்கில் எழுதினா ட்வீட் போட்டா யூடியூப்பில் வீடியோ போட்டால் தேடித்தேடி வழக்கு போட்டு கைது பண்ணுகிறேன் நீ இந்த பிச்சக்கார அயோத்தியன் நாய் இந்த இந்த ரமேஷ் பாபை ஏண்டா கைது பண்ணல இந்த ராபின்ஸன் அவர் ராபின்சுன்னு கிடையாது அவன் கருணாநிதி சன்னு ராபின் சன்னு அவன்லாம் அறுத்த வந்து கிடையாது அவன் தான்ண்டா பிள்ளை அவன்தான் சாத்தானின் பிள்ளை யார் சாத்தானியும் சொன்னாங்க இவங்கிய பிள்ளை கூட கிடையாது இவங்க சாத்தான் சைத்தான் பிசாசு பேய் இத்தனை நாளைக்கு இந்த ரமேஷ் பாபுவை இந்த ராபின்சனை இந்த ஜஸ்டிஸ் ரோக்கை மற்ற பதிமூணு பேர் எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா ஒரு ரெண்டரை வருஷம் நீ எழுதி வச்சுக்க சிறைக்குள்ள போனாலும் அவன் செஞ்ச செங்கு சமந்து சீரழிப்பான்டா ஒட்டுமொத்த ஜெயில யாரு நினைச்சிட்டு இருக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் உள்ள ஜெயில இருக்கான் ஆதரவு தான் தமிழ் தேசிய ஆதரவு தான் உள்ள இருக்கான் முன்னால் ரவுடியில் ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான் என்ன என்ன இது சரி வராது நமக்கு இவங்க ஒரு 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 இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட தர மாட்டாங்க இனிமேல் உள்ளே இருந்தாலும் பரவாயில்லை திமுக காரன் உள்ள வந்தா சங்க கடிச்சிடும் உள்ள பலவே பேர் இங்கால இருக்கா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சிறையில சூப்பரண்டு எங்க ஆள் இல்ல ஆனா சீஃப் ஆர்டர் அடிஷனல் சூப்பரண்டு ஜெயிலர் வரைக்கும் எங்க ஆளுக்கு தான் நீ எந்த ஜெயிலுக்கு போனாலும் உன்னை கக்கூஸ் கழுவ வைக்கல பாரு நீ நீ பாரு பாரு நான் எல்லா ஜெயிலும் இருந்தேன் நாங்க சப் ஜெயிலு பாளையாங்குட்ட ஜெயிலு

கன்னியாகுமரிக்கு வந்ததே எதுக்குரியும் கன்னியாகுமரிக்கு கட்சிக்காரங்க அண்ணன் சீமான் கன்னியாகுமரி வழக்கு இல்ல அங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ணை வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாமல் போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும் அதுக்கு ஆர்ப்பாட்டம் போட்டது வழக்கு போட்டு வாங்க ஆர்ப்பாட்டம் போட்டாடி போடணும்னா ஆர்ப்பாட்டமே அடிக்கடி வர வைக்கணும்ல வைக்கணும் அடிக்கடி பாக்கணும் ஒரு நாலு வழக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அடிக்கடி திருச்சி வராரு அப்போ நாங்க அடிக்கடி போட்ட எடுத்துக்கோ எங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு சமைச்சு கொடுப்பேன் அது ஒரு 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 நட்பு உருவாவது இல்லையா ராஸ்கல்ஸ் நீங்க எங்களை வேற மாதிரி நினைச்சீங்களா டேய் நாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்களா காளியம்மா சொன்னது போல நாங்கள் கருணாநிதி அண்ணா பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது பிரபாகரன் என்கிற அந்த உலக தலைவனை பார்த்து சீமானின் கரம் பிடித்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்க எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது நாங்கள் படித்த வரலாறு வான்கோழி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல வான்கோழி புத்தகத்தை படித்து அரசியலுக்கு வரல கருணாநிதி புத்தகத்தை பேரலாம் சொன்னால் ரொம்ப சங்கடம் ஆயிரும் நான் கொஞ்சம் கண்ணியமானவன் ரொம்ப ஒழுக்கமானவன் எனக்குன்னு ஒரு சாட்டையின்னு ஒரு மதிப்பு இருக்கு எங்க அண்ணன் அப்படி வளர்த்துருக்காங்க அதனால பேரெல்லாம் சொல்ல முடியாது அப்புறம் எயிட்டீன் பிளஸ் சென்சார் போர்டு அதெல்லாம் அந்த புத்தகத்தை படித்து நாங்கள் அரசியலுக்கு வரல நாங்கள் புளித்தவனையும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் அழகமுத்து கோணையும் மாப்போசியும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் எங்ககிட்ட கிட்ட கவனமா இருக்கணும் எங்களுக்கு வேலு பிள்ளை வழியும் தெரியும் வாவு சிதம்பரம் பிள்ளையின் வழியும் தெரியும் நாங்கள் அறத்தின் வழி நிற்பதா மரத்தின் வழி நிற்பதா என்பதை நீதான் தான் முடிவு செய்யணும் ஒரு தலையை எடுத்துட்டேன் எங்க குடும்பத்துல அவன் கேள்வி கட்ட அதனடா நீ தானடா கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் என்று சொன்ன அவர் கேட்டா என்னடா தப்பு அநீதி எடுத்து கேட்டா அக்கிரமத்து கேட்டான் ஊழலை கேட்டான் லஞ்சத்தை கேட்டான் நீ கொள்ளை அடிச்ச பங்கு தந்தனா நீ பங்கு பிரிச்சு வீட்டுக்கு கொண்டு போறதான் பங்கு தந்தையா பங்கு தந்திரம் என்ன பங்கு பிரிச்சு வடிவேல் மாதிரி பங்கு ஆட்டோ மாதிரி கொண்டு போயிருவியா கேள்வி கட்டா கொள்வியா அடிச்சு அயன் பாக்ஸை வச்சு மாதா சிலைய வச்சு அடிச்சு கொண்டுட்டு சிசிடிவியும் ஹார்ட் டிஸ்கும் எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் இது ஒரு பிளான் மாட்ட திட்டமிட்ட ஒரு படுகொலை இந்த படுகொலைக்கு நீதி கட்டு ஒரு வார காலம் கதறி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்குது எத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது எத்தனை மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் ஒருத்தங்கூட கண்டிக்கல எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது மிகப்பெரிய கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து உட்கார்ந்து இருக்காங்க அவர் என்னுடைய ராயல் சல்யூட் வந்து நின்னா ஏதோ அரசியலுக்காக வந்து நிற்கட்டும் இந்த மண்ணில் வாழ்கிற அதிமுக கம்யூனிஸ்டுகள் பிசிக பாமக எத்தனை கட்சி ஒரு கட்சியினுடைய ஒன்றிய பொறுப்பாளரை திமுக வெட்டி கொண்டிருக்கிறது நீங்கள் ஏன் கண்டிக்கல இதே நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் சீமானா இருந்திருந்த யார் எல்லாருக்கும் வளரும் ரேகா என்கிற ஒரு தங்கை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மகளும் சேர்ந்து அடித்து துன்புறுத்திட்டாங்க வீட்டில் வேலை பார்க்க பிள்ளைய அதிகமாக அறிக்க விட்ட தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் நேற்று கோயம்புத்தூர்ல நியூஸ் செவனுடைய நெறியாளர் செய்தியாளர் தாக்கப்பட்டார் நேசப்பிரபு அதற்கு முதலாளாக வந்து குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் தான் தமிழ்நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் முதல் குரல் எங்க குரல் எல்லார் கண்ணீரின் நாங்கள் துடைக்கிறோம் எங்கள் கண்ணீரை துடைக்க எவன் கையும் வர்றதுல அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம் எங்களுக்கு எவனும் வழிகாட்ட வர வேண்டாம் எங்கள் வழியை துடைக்க வர வேண்டாம் நாங்களே வழியாக மாறி எங்கள் வழியை எழுதி நீ எத்தனை வருஷம் பாதுகாத்தாலும் கடைசி நாள் நாம் தமிழர் ஆட்சியில் தான் இருக்கும் எழுதி வச்சுக்கோ நாங்கள் ஜனநாயகத்தை நேசிக்கிறோம் எங்களுக்கு மரண தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது தூக்கு தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் பரிசு என்று நாங்கள் நினைக்கல ஆனாலும் எங்கள் அண்ணனை துடிக்க துடிக்க அடித்து கொன்ற அந்த அயோக்கிய நாய்களுடைய பதிமூணு பேருடைய இறுதி காலம் நாம் நமக்கு சாட்சிதண்டா நடக்கும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி தொடங்கும் அதற்கு ஒரே ஒரு ஒண்ணுதான் செய்யணும் இந்த வழி இந்த வேதனை இந்த கோபம் இந்த எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தில் போருங்க ஒரு ஓட்டு தான் மாற்றம் நம்ம அழுதிக்கிட்டு இருக்கோம் இதே நம்முடைய எம்பி உட்கார்ந்து இருந்தா அவன் வந்து உட்கார்ந்து எஸ்பி வந்து உட்கார்ந்து நம்ம எம்பி நம்ம எம்எல்ஏ நம்ம வந்து உட்கார்ந்து டிஎஸ்பி

அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விளக்கு அஞ்சு லட்சம் கொடி ஒன்னே கால லட்சம் சேரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ஆனாலும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் சேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்காரு உதனி ஸ்டாலின் பேசிக்க சீட்டு விளையாண்டு இருக்கேன் சீட்டு அவங்க கிடக்கும் லூசு பை நீ போட்டுமா போல நான் ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் கலைஞ்சு போகுதுங்க இந்த கூட்டம் இங்கே போட்ட இந்த சேர் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த தண்ணி பாட்டில் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த லைட் அப்படியே இருக்கும் இங்க வச்சிருக்க மேட அப்படி இருக்கும் மைக் அப்படி இருக்கும் ஆனா திமுக கூட்டம் முடிஞ்சு போகுது பத்து பேர் வாழத்தார தூட்டு போறான் பத்து பேர் தண்ணி பாட்டை தூட்டு போறான் பத்து பேர் உப்பை தூட்டு போறான் பத்து பேர் சீரகத்தை தூட்டு போறான் பத்து பேர் சேர்ந்து அங்க இருக்கிற சேரை தூட்டு போறான் அவனுக்கு என்ன அவனு அவனை தூட்டு போன தப்பா சொல்ல அவன் என்ன நினைக்கிறாமனா டேய் இவங்க என்ன நல்லவங்களா இவங்களே கிளாம்பாக்கத்துல கொள்ளையடிச்சு நாலாயிரம் கோடி சென்னையில் கொள்ளையடிச்சு ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளையடிச்சு டூஜில கொள்ளையடிச்ச திருட்டு பய இந்த திருட்டு பய குடும்பத்தை போடுற கூட்டத்துல திருநா தப்பேடா நல்லவன் திருநாதாண்டா தப்பு திருட்டு போயிட்ட திருநா தப்பு